குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. கடவுள் அருள் சேனல் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நேயர்களே. பொதுவாக கிரகங்கள் பெயர்வது அப்படின்றது உண்டு. இப்போ சந்திரனானவர் 2.25 நாள் அப்படின்றது நமக்கு டெய்லி பெயர்ச்சியில் வருவார். மாத பெயர்ச்சி கோள்கள்னு சிலதற்கு அதில் வந்து சூரியன் பெயர்ந்து வருவார். சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் வருவாங்க. ஜோதிட அடிப்படையில் குஜாதி ஐவர் அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு மற்றும் சனி இந்த 5 பேரும் ஒரு கூட்டாக இருப்பார்கள். இவர்கள் பெயர்வதனாலே சில முக்கிய நிகழ்வுகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு. ஏன்னா சந்திரன் தினமும் பெயர்வது ராசி பலன்னு தெரியும் உங்களுக்கு. மாத பலன்கள் பார்க்கும்போது சூரியன் பெயர்வதாக அமைந்துவிடும். இந்த கிரகங்கள் 5 குஜாதிகள் மாறும்போது இவர்கள் தசை நடத்தும் போதும் மாறுவதனாலும் நல்ல சில பலன்களையும் தீய சில பலன்களையும் தொடுப்பார்கள் அப்படிங்கிறது வழக்கம். அப்படி பார்க்கும்போது செவ்வாயானவர் வருகிற ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 28ஆம் தேதி நாள், நார்மலாக 45லேருந்து 47 நாள் அப்படின்னு கணக்கு உண்டு. அதாவது ஒரு சைக்கிளில் அவர் மித்தமாக வந்து நிற்கும் போது ஒரு வருஷத்தில் 365 நாள்னால் 8 மாதம் 41 நாட்களுக்கு அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவருடைய இடத்துக்கு நேர் போய் வந்துட்டுருப்பார் அப்படிங்கிற கால்குலேஷன் உண்டு. அதாவது மேஷ ராசிக்குள்ளே வர்றதுக்கு திருப்பியும் வர்றதுக்கு சைக்கிள். அப்போ இப்போ கடகராசியிலே இருக்கக்கூடிய இந்த செவ்வாயானவர் நகர்ந்து சிம்ம ராசிக்கு போகிறார் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. இதில் என்னங்க சிறப்பு இருக்குது அப்படின்னாக்க, கடகராசி அப்படிங்கிறது செவ்வாய்க்கு நீச்ச வீடு அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய தன்மையை குறைத்து கொள்ளக்கூடிய வீடு. அப்போது நீச்சத்திலேருந்து வெளியில் வருகிறார், இனிமேல் உச்சத்தை நோக்கி பயணம் செய்ய போகிறார் அப்படின்னு ஆகிடும். உச்ச வீடும் எதுனா அங்கே நேராக மகர ராசிக்குள்ளே வரும்போது அது உச்சத்தில் வந்துடுவார். அப்போது நீச்சத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய இந்த நிகழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கும். ஏன் பார்க்கணும்? இந்த செவ்வாய் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நார்மலாகவே சொல்லுவோம் இல்லையா, அவர் கொஞ்சம் பயந்தாங்கோலிங்க சார் அப்படின்லாம் சொல்லுவோம். இல்லை சார் அவர் கொஞ்சம் தைரியசாலி சார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பயந்தாங்கோலி தைரியசாலி இந்த ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது தைரியத்தை அதிகமாக கொடுப்பது இந்த செவ்வாய். அதே போல் திடீர்னு எதிர்பார்க்கலைங்க, அடிபட்டுடுச்சுங்க, ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க, காயப்பட்டுடுச்சுங்க, ரத்தம் வந்துடுச்சுங்களான்னு சொல்கிறோம் இல்லையா, இதற்கு காரகத்துக்குமாக இந்த செவ்வாய். திடீர்னு போனேங்க ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார், என்னென்ன காரணம் புரியலைங்கன்னு இந்த கத்தியை வைக்க சொன்னாலே அங்கே செவ்வாய் வந்துடுவார்.
பெண்களுக்கு இந்த மாதவிடாய் கோளாறுகள்லாம் சில வீட்டெலாம் இருக்கும், நிறைய ப்ளீட் ஆகிறதெல்லாம் சொல்லுவாங்க. இது இந்த செவ்வாய். அது மட்டும் இல்லை, இந்த செவ்வாய் தான் நிதி திட்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். செவ்வாய் தான் பூமி அப்படிங்கிற இந்த நிலத்தை வாங்குவது அப்படிங்கிறது, அப்புறம் வாகனங்களை பற்றி பேசுவது, கனரகமான விஷயங்கள் எல்லாம் யோசிப்பது, இதை பற்றி யோசிக்கணும். நான் போலீஸ் வேலைக்கெல்லாம் இன்டர்வியூ போகணும் சார், நான் இராணுவத்தில் போகணும் சார் அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட நிலைப்பாடு கொண்டவர்களுக்கு போவீங்களா மாட்டிங்களான்னு பார்க்கணுன்னா இந்த செவ்வாயை பார்க்கணும். பெண்களுக்கு கல்யாணத்தும் போது எப்படி இருப்பாங்க அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டார் கேட்பாங்க. அப்போது மாப்பிள்ளை வீட்டாருக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பார்க்குறது, பெண் வீட்டாருக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பார்த்து சந்ததி எப்படி இருக்கும், தம்பதி எப்படி இருப்பாங்கன்னு சேர்த்து பார்க்கறதுக்கு இந்த செவ்வாய் உதவுகிறது. அப்போ ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சிங்களா? அப்போது ஒரு ஒரு இடத்துலையும் நிர்வாகத்திறமை, எதையுமே ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய தன்மை இல்லாமல் பதட்டப்படுவது, கோபப்படுவது, உடல்நிலையிலே ஒரு மாற்றங்களை கொடுத்து கொள்வது, இப்படி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வைத்திருக்கும். அப்போ உடல் சூடாயிடுச்சுங்க, ரொம்ப சூடாகி போச்சுங்க, படபட படபடன்னு இருக்குதுங்க அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் இந்த செவ்வாயோட தன்மை. அப்போ பாருங்கள், செவ்வாயை பார்க்கணுங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் ஆகிடுது. அதனால தான் செவ்வாயை பார்க்குறோம். இந்த செவ்வாய்க்கு ரெண்டு வீடுன்னு சொல்லுவான். மேஷ ராசியும் விருச்சிக ராசியும் அவருடைய வீடு, சொந்த வீடு. அதே போல் முருகப்பெருமான் அவர் தான் நமக்கு ஃபுல்லாக நிரந்தரமான நிதர்சனமான ஒரு நல்ல கடவுள் அந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும். இவரை வணங்கும் போது நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேஷ ராசிக்குள்ளே தான் சூரியன் உச்சமாக நிற்பார் அப்படின்போம். அப்போனா வெப்பத்துக்கு வெப்பம். ஏற்கனவே நான் சொன்னேன், செவ்வாய் வெப்பமுடையது, சூரியன் வெப்பமுடையது. அதனால தான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சப்பட்டு நிற்பார் அப்படின்னு பார்க்கிறோம். விருச்சிக ராசியிலே சந்திரன் நீச்சப்பட்டு நிற்பார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ பாருங்கள், அம்மா அப்பாவுடைய தன்மையும் இந்த செவ்வாயின் மூலியமாக பார்த்து கொள்ள முடியலாம் அப்படின்றதும், சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னு இந்த செவ்வாய் சொல்லிக் கொடுக்கும். அப்படி பல விஷயத்தையும் ஒருங்கே கொண்ட இந்த செவ்வாயின் பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்க போகிறது என்று ஒரு ஒரு ராசிக்கும் தெளிவாக விளக்கமாக காண்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம் கடகராசி அன்பர்களே, கடகராசி அப்படின்னாலே புனர்பூசம் பூசம் ஆயில்யம் அப்படிங்கிற குரு சனி மற்றும் புதன் அப்படிங்கிற 3 நட்சத்திரத்தை ஒன்றாக கொண்டவர் நீங்கள். இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ஏன் சொல்கிறேன்னாக்க, இந்த நட்சத்திரத்திலெல்லாம் செவ்வாய் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணி அப்படி ட்ராவல் பண்ணி போயிட்டார். வெளியில் வரார், அடுத்து சிம்மராசிக்குள்ளே போகிறார். உங்கள் கடகத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிற குடும்பஸ்தானத்துக்குள்ளே போகிறார். குடும்பம், வாக்கு, தனம் எல்லா விஷயமும் போட்டுக்கலாம். எல்லா காரணம், முகம், மலர்ச்சி, பேச்சு எல்லாமே அதான். இங்கே போகிறார். அங்கே உட்காந்துருக்கிற ஏற்கனவே கேது உட்காந்துருக்கிறார், அவரோடு சேர்ந்து கூட்டாக போகிறார். அங்கே மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரம் இருக்குது, அதுக்குள்ளே ட்ராவல் பண்ண போகிறார். இந்த கடகராசிக்குள்ளே இருந்தபோது அவர் கொடுங்கி அப்படி உட்கார்ந்துருந்தார். ஏன் குரு உட்காந்துருக்கணும்? நீச்சத்தன்மை, குரு தான் அங்கே உச்சமாக இருக்க போகிறார், தான் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் கொஞ்சம் ராஜா முன்னாடி அடக்கி வைக்கிற தளபதி மாதிரி இருந்தார், மந்திரி மாதிரி இருந்தார், அப்படி அமைதியாக இருந்தார். இப்போது போதும்பா வெளியில் வருவோம்னு கொஞ்சம் மீட்டிங் அட்டன் பண்ணி வெளியில் வரும்போது கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்ல, அப்படி வேற வெளியில் பாப்பா போதும் போதும் தாளிச்சிட்டார் நம்மளை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்பாடி அப்படின்னு ஒரு பெருமூச்சோடு வெளியில் வர்றார். சரிங்க, இப்படி வந்தால் என்னங்க எனக்கு ஆகும், இதெல்லாம் கதையெல்லாம் நல்லா சொல்கிறீங்க சார், நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா 2ஆம் இடம் அப்படிங்கிறது காரகத்துவப்படி பார்த்தா வியாதின்னு அர்த்தம். அப்போ குடும்பத்தில் ஏதோ ஒரு இடத்துல மருத்துவ செலவு வைக்க போகிறாருன்னு அர்த்தம். வெளியில் வந்தால் சும்மா இருக்க மாட்டார். எங்கேயான்னு யாருக்குன்னா ஒரு மருத்துவ செலவு, ஆப்ரேஷன் ரிலேட்டட் மேட்டர்ஸ் ஏதாவது வந்து இழுத்து விடுவார். அதுவும் பயப்பட வேண்டாம். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கொண்டு வந்து விடுவார். அதனால் கொஞ்சம் அதை எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற காஷனை முதலே கொடுத்துட்றேன். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் அடிஷ்னலாக கொஞ்சம் கேர் எடுத்துக்கிடுங்க. அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா, கரெக்டாக இருக்கிறாங்களா, எப்படி இருக்கிறாங்க, இந்த மேலே ஏதோ கட்டிமாக இருந்துச்சார் அப்படின்னு விட்டுறாதீங்க. அந்த கட்டி என்னன்னு கொஞ்சம் ஆராய்ஞ்சிடுங்க. புண்ணாக இருந்துச்சு உடனே புண்ணுக்கு மருந்து போட்டு சரி பண்ணி, காயங்கள் பட்டால் சரி பண்ண வேண்டிய கடமை இப்போ உங்களுக்கு சேர்ந்து விட்டது. பதட்டப்பட வேண்டாம், நிதானமாக செய்வது நல்லது. அதுக்கப்புறம் 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்தையும் பார்க்க போகிறார். ஸோ உங்களுடைய ராசியிலேருந்து 8ஆம் இடம் அப்படிங்கிற இடம் கும்பராசி இல்லைங்களா? அங்கே உட்கார்ந்துருக்கிறது ராகு உட்கார்ந்துருக்கிறார். அப்போது உங்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்களெல்லாம் வம்பில் மாட்டக்கூடிய சூழ்நிலையும் அந்த வம்புனால் வரக்கூடிய கஷ்டங்களும் உண்டு அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் எச்சரிக்கை, எக்ஸ்ட்ரா எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி மைண்டை நல்லா ஓப்பனாக வச்சுக்கணும். எதிர்பாராததை எதிர்பார் அப்படின்னு சொல்லுவாங்க நார்மலாக. அந்த மாதிரி கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பது நல்லது.
9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அங்கே சனி உட்கார்ந்துருக்கிறார். அதனால் கொஞ்சம் கோவில் குளம்லாம் போகிறதுக்கு யோசனை வரும். சிலவர்கள் காசி, அது மாதிரி ராமேஸ்வரம் அப்படி போன்ற புண்ணிய யாத்திரைகளும் செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாம் போனால் என்ன ஆகுங்க அப்படின்னா, இதெல்லாம் போயிட்டு வர்றதுனால உங்களுக்கு கஷ்டங்கள் மட்டுப்படும்னு சொல்லி அனுப்புவாங்க. சார் போயிட்டு வாங்க சார், நல்லது நடக்கும் சொல்லுவாங்க. இப்படியும் நடக்கும். சரிங்க, இந்த மகம் பூரம் உத்திரம்னு இதுக்குள்ளார போகிறான்னு சொன்னீங்களே, இதனால் எனக்கு என்ன லாபம் அப்படின்னீங்கன்னா, மக நட்சத்திரம் கேதுவுடையதே, கேது கேதுவோடு சேர்ந்தது. அஸ்வினி நட்சத்திரம்ங்கிறது ஏற்கனவே மேஷராசியில் இருக்கக்கூடியது. ஸோ தன்னுடைய சேம் தன்மையை இங்கே கொண்டு வந்துடுவார். மேஷராசியில் உங்களுக்கு இருக்கும்போது எப்படி கொடுத்தார்? நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சார் இல்லைங்களா? அந்த நல்ல விஷயங்கள்லாம், ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி அவர். அந்த 10க்குரியவன் 2ல் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிற கணக்கில் வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், 5க்கும் 10க்கும் உரியவன்னா தொழிலை பற்றின விஷயங்கள் எல்லாம் அழகாக சேர்த்து கொடுப்பார். பொருளாதார வசதிகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடுவார். எந்த விதத்திலும் பெரிசாக கஷ்டங்கள், அதாவது வியாதிகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கான நிவர்த்திகளையும் சேர்த்து கொண்டு வந்துடுவார். எப்பவுமே மருந்து வேணும் இல்லைங்களா? எந்த வியாதிக்கும் மருந்தையும் சேர்த்து கொடுத்துட்டா சரி சார், மருந்து சாப்பிட்டா சரியாக போடும் இல்லையா, சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறோம் இல்லையா? நமக்கு 2020லாம் பழிப்பணம் என்ன, கொரோனா வந்தது, மெடிசன் இல்லைன்னு முதல்ல கண்டுபிடிச்சோம். மெடிசன் வந்தவுடனே எல்லாம் சரியாயிட்டோம், எல்லாம் மனசு வந்து திருப்தி ஆகிட்டோம். அப்படி மனதை நமக்கு திருப்தியாகக்கூடிய ஒரு மெடிசன் வந்துருச்சுன்னா நமக்கு சரியாகப்படுது இல்லைங்களா? அப்படி மெடிசனோடு வரக்கூடிய மருந்தாக வரும். அப்போது லாபமோடு சேர்ந்து செலவு வரும். அப்போ பரவாயில்லைங்க, சமாளிச்சுக்கிற மாதிரி இருக்குதுங்கன்னு சொல்லிவிடுவீங்க. தொழிலும் அப்படி தான், மாற்றங்களெல்லாம் வரும். உயர்ந்த பதவிகளெல்லாம் கொடுப்பார்கள். சம்பளம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சார், ஆனால் பதவியெல்லாம் நல்லா இருக்கும். உயர்ந்த திறன், நிர்வாகத்திறனினால் அப்ரிசியேஷன் உங்களுக்கு உண்டு. சார் அவர்கிட்ட கொடுங்க சார், அவர் காரியங்கள்லாம் கரெக்டாக பார்த்துட்டுவார், அவங்க எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்துட்டு கரெக்டாக வச்சுருக்காங்க சார், அவங்க தான் சார் நல்லவங்க அப்படின்னு உங்களை நிறைய அப்ரிஷியேட் பண்ணி அந்த அப்ரிசியேஷனுக்கான ப்ரொமோஷன்ஸு கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. இந்த 45 நாள் ஜூலை 28 வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி உண்டு. லாபத்தை கொஞ்சம் ஜாஸ்திப்படுத்தினாலும் சில செலவுகளையும் கொண்டு வருவான்னு சொன்னேன் இல்லைங்களா? எப்படிப்பட்ட செலவுனா, வெளிநாட்டு தொடர்பான செலவுகள், இல்லீகல் அப்படிங்கிறத சார் அவன் வந்தால் ஏதோ ஒன்று அப்படி பண்ணினா சரியாகும்னு சொன்னால் எனக்கு புரியல, இருந்தாலும் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பணத்தை யார்கிட்டனா கை மாத்தாய் கொத்து சும்மா ஒரு அகட விகடம் பண்ணுறான் சார், உருட்டிடலாம் சார் அப்படின்லாம் சொல்கிற மணி லாண்ட்ரிங் ரிலேட்டட் மேட்ரஸ்க்குள்ளே மைண்டு கொஞ்சம் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது வந்தால் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிடுங்க.
ஏன்னா அது விரயமாக மாறிவிடும், உங்கள் கைக்கு வந்து சேராது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருங்க. அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியங்கள் வரும். அப்போ மட்டும் கொஞ்சம் கையை சுருக்கி இழுத்து வச்சுக்கிடுங்க. நம்ம இந்த காரியம் பண்ணுறதில்ல, இதனால் நமக்கு லாபம் இல்லை நஷ்டம் உண்டுன்னு மனசில் நல்லா ஆணித்தரமாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த பயிற்சியில் இந்த பலனை நம்ம மனசில் உரு போட்டே வச்சுக்கலாம். சில அன்பர்களுக்கு யூக வணிகத்திலே வெற்றிகள், சின்ன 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 லாபங்கள் கிடைக்கும். அதாவது ஷேர் மார்க்கெட்டில் குட்டி குட்டி லாபங்கள் கிடைக்கும். 80% லாபம், 20% ஸ்டாப் லாஸ் ட்ரிகர்ட் இப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சின்ன நஷ்டங்கள் கொஞ்சம் லாபங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த பயிற்சியானது கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பண்ணலாம். ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். சிலவங்க லேண்டு புரோக்கராக இருக்கீங்க, அந்த லேண்ட் புரோக்கிங்லாம் இந்த வாட்டி கரெக்டாக போகும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் கொஞ்சம் தூக்கி விடும். வீட்டு வாடகை புரோக்கர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாடகை புரோக்கர், டாக்ஸி, ஆட்டோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஓட்டி கொண்டு இருக்கிற அன்பர்களுக்கு சில விஷயங்களிலே லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காட்டுகிறது. அதனால் அவங்களுக்கு லாபம் வரும் அப்படிங்கிறதும் உண்மை. பெண்கள் விஷயத்திலே கொஞ்சம் வரன் தேடும் முயற்சிகளில் மேற்கொள்பவர்கள் கொஞ்சம் பார்த்து நிதானித்து எல்லாம் பண்ணுறது நல்லது. அவசரப்பட்டிங்கன்னா அதுக்கான பலன் எப்படி இருக்குன்னா, கல்யாண நேரத்தில் அது நின்று போகிறதுக்கான வாய்ப்புகளும் தடைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணி ஜோதிடெல்லாம் கேட்டுக்கிட்டு கரெக்டாக பொருந்தின ஜாதகத்தை மட்டும் எடுத்துகிட்டு ப்ரொசீட் பண்ணுறது நல்லது. நீங்களாக ஒரு முடிவுக்கு வந்து பண்ணுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இப்படிலாம் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்கள் ராசியிலேயே ரங்கநாத பெருமாள், ஸ்ரீரங்கநாதர் பெருமாள் ஆயில்ய நட்சத்திரத்தில் படுத்திருக்கிறார். அவள் காலை பிடிச்சி விட்டுருக்கிறா, லக்ஷ்மி எப்பவுமே பிடிச்சி விட்டுருக்கிறா. அந்த லக்ஷ்மி தேவியை நீங்கள் மனதால் நினைக்கும் போது, ஏன்னா ராகு உங்களை பார்க்கிறார் அப்படிங்கிற இரண்டாம் இடமான செவ்வாய் இருக்குது. அப்படின்னால லக்ஷ்மியை நீங்கள் வணங்கும் போது லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு வந்து குடும்பத்திலே நல்ல வரவும் நலமும் வளமும் வரட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.